Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மசாலா பீனட்டோட ரெசிபி. வாங்க அது என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதுக்கு வேர்க்கடலை ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன், அஞ்சாறு பூண்டு க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். சால்ட்டு தேவையான அளவு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி கொஞ்சமாக விட்டு இந்த மசாலாலாம் முதல்ல இந்த வேர்க்கடலை படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வேர்க்கடலையோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டுருக்கேன். தூவி விட்டு அதையும் பிசைஞ்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். முதல்ல ஒன்றே ஒன்று போட்டு பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா அப்படியே போட்டு பொரிச்சு எடுங்க. இந்த மாதிரி நடுவில் தட்டி விட்டிங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருங்க. பொரிக்கும் போதே நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான eveningsnacks ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.